ஒரு எழுத்தாளர் ஜியோடாமின்னு சொல்றார், ஒரு பாத்திரத்துல தண்ணி நிறைய ஊற்றி, நல்லா குளிர்ந்த தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு 2-3 தவளையை போட்டாங்களாம். வெளியில் ஓடிட்டு இருக்க தவளையை தூக்கி அதில் போட்டாங்களாம். அது ஜாலியாக டபக்கு டபக்குன்னு ஆடிக்கிட்டே இருந்துச்சு. தூக்கி ஒரு சின்ன அடுப்பு மேலே வச்சு லேசாக சிம்மில் கொதிக்க வச்சுட்டு அடுப்பை வந்து மெலிதாக சூடு பண்ணிட்டு அது மேலே வச்சாங்க. தண்ணிக்குள்ளே தவளை இருக்கு, அடுப்பு மேலே வச்சாச்சு. அப்போ லேசாக வெம்மையாகும் போது அந்த தவளை எல்லாம் நல்லா மசாஜ் போடுற மாதிரி இருக்க, ஏதோ சுவானால உட்காந்துருக்கோமோ, நல்லா உடம்பெல்லாம் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது, வலியெல்லாம் போகுது, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிச்சான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு லேசாக இன்னும் கொஞ்சம் சுடுற மாதிரி இருந்துச்சு. ஐயோ லைட்டாக சுடுதே அப்படின்னு சொல்லி அந்த தவளையெல்லாம் ஒன்றும் லைட்டாக ஆடிச்சான். அதுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு கொதிக்க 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 தவளை எல்லாம் துடிக்க ஆரம்பிச்சது. என்ன பண்ணான்னு தெரியல, தட்டக்கா புட்டக்கான்னு பயங்கரமாக குதிக்க ஆரம்பிச்சுதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் தவளையால் எதுவும் செய்ய முடியவில்லை, அத்தனையும் செத்து மடிந்தது. அப்படி அடுப்பில் சமீபத்தில் ஏற்றப்பட்ட தவளைகளாகத்தான் நண்பர்களே நாம் அத்தனை பேரும் இருக்கிறோம். இப்ப லேசா வெது வெதுப்பா இருக்கு, கொஞ்சம் பேருக்கு சந்தோஷமா இருக்கு, மற்றதை நான் சொல்ல விரும்பல. அது 50 வருஷமா 100 வருஷமா தெரியாது. நிச்சயமாக இந்த புவி வெப்படைதலினுடைய மிகப்பெரிய வீச்சை இந்த தலைமுறை பார்க்க போகிறது. யோசிச்சு பாருங்களேன், நம்ம தலைமுறைக்கு ஒரு பெரிய தனித்துவமே இருக்கு. நம்ம தலைமுறை மட்டும்தான் ஒரு மாபெரும் சுனாமியை கண்ணால் பார்த்த தலைமுறை. சுனாமிங்கிறது கமலஹாசன் படத்தோட நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கண்ணுக்கு முன்னாடி 2 லட்சம் பேரை கொண்டு போன ஒரு சுனாமி நாம் இருக்கும்போது நடந்தது. கண்ணுக்கு முன்னாடி 40-50 லட்சம் பேர் மரணித்த ஒரு கோவிட் பேரிடரை நம் தலைமுறை தான் பார்த்தது. வேற எந்த தலைமுறைக்கும் கடந்த 300 வருஷத்தில் பிறந்த மானுடர்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பேரு நமக்கு தான். 1700ல பிளேக் நடந்ததுக்கு அப்புறம் 1450 1500ல பிளேக் வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் இவ்வளவு பெரிய மரணத்தை, இவ்வளவு பெரிய இயற்கை பேரிடரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. நம்முடைய அடுத்த தலைமுறை இதைவிட மோசமான பேரிடர்களை சந்திப்பார்கள் என்பது இந்த கிளைமேட் சேஞ்ச் சொல்லி கொண்டிருக்கிற விஷயம். அப்ப நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த பேரிடர்கள் இதோட முடிஞ்சிருச்சா, கோவிடோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா இல்ல. கோவிட் மாதிரி வைரஸ்கள் கிட்டத்தட்ட நம்மெல்லாம் நமக்கு தெரிஞ்சது ஒமிக்ரான் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து டெல்டா வேரியன்ட்னாங்க, அதுக்கப்புறம் இப்போ கூட ஒன்று லைட்டாக வர்ற மாதிரி ஒரு தலையை காட்டிட்டு போச்சு X1 அப்படின்ட்டு. இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது இல்ல, 6 லட்சம் வேரியன்ட் இது மாதிரி வரலாமா? 1 2 இல்லை, ஒண்ணுக்கே எந்த ஆட்டம் ஆடணும்னு நமக்கு தெரியும். ஆனா அது மாதிரி 6 லட்சம் வைரஸ்கள் வருவதற்கு சாத்தியம் இருக்கிற ஒரு உலகத்தில் தான் நாம் எல்லாம் இருக்கிறோம். இது ஒண்ணு.